வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். மின் கட்டணத்தை குறைக்க வாடிக்கையாளர்களுக்கு அறிவுறுத்தல். இலங்கைக்கு இனி நல்ல காலம் பிறக்கும் என்று நம்புகிறோம். ரணிலை ஆதரிக்கும் பிரச்சார கூட்டத்தில் டக்ளஸ் உரை. கட்சி பேதமின்றி ரணிலுக்கு ஆதரவளிக்க அணி திரண்டுள்ளோம், பவித்ரா வன்னியாராச்சி தெரிவிப்பு. மழை வீழ்ச்சி தொடரும், அடுத்த 36 மணித்தியாலங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு. யாழில் விசேட தேவையுடைய யுவதியை தகாத முறைக்கு உட்படுத்திய மூவர் கைது. இஞ்சியின் விலையில் சடுதியாக ஏற்பட்டுள்ள வீழ்ச்சி, விவசாயிகள் கவலை. யாழில் முதியவர் ஒருவர் முச்சக்கர வண்டியில் மோதி உயிரிழப்பு. புத்தளத்தில் நேர்ந்த கொடூரம், மனைவியை பெட்ரோல் ஊற்றி கொளுத்திய கணவன். தொடர்வன விரிவான செய்திகள். ஆசிய நாடுகளுடன் ஒப்பிடுகையில் இலங்கையின் மின்சார கட்டணம் சுமார் 3 மடங்கு அதிகம் என அட்வோகாடா நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதன் நிறைவேற்று அதிகாரி தனநாத் பெர்னாண்டோ தேசிய பத்திரிகை ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மின்சார கட்டண அளவீட்டு திட்டத்தின் போது மின்சார அலகு ஒன்றிற்கான உற்பத்திக்கான செலவு மற்றும் மின்சார உற்பத்தியின் காலம் ஆகியவை கருத்தில் கொள்ளப்பட வேண்டும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டில் மாலை 6 மணி முதல் இரவு 11 மணி வரை அதிக அளவில் மின்சாரம் பயன்படுத்தப்படுகிறது. இதனால் நீர் மின்சாரத்திற்கு மேலதிகமாக எண்ணெய் மற்றும் நிலக்கரி மின் உற்பத்தி நிலையங்கள் செயற்படுவதனால் இலங்கையில் மின்சார கட்டணம் உயர்வடைந்துள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார். உலகின் சில நாடுகளில் மின்சார நுகர்வோருக்கு புதிய முறைகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. வாடிக்கையாளர்கள் தங்கள் தேவைக்கு ஏற்ப மின்சாரத்தை ப்ரீபெய்ட் முறைகள் மூலம் பெறலாம். இதனால் அவர்கள் அதிக மின் கட்டணத்தை செலுத்த வேண்டியதில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஸ்மார்ட் மின்சார மீட்டர்களை அறிமுகம் செய்வதன் மூலம் நுகர்வோர் தங்கள் மின் பயன்பாட்டை குறைக்க முடியும். இவ்வாறான செயற்பாட்டின் மூலம் வாடிக்கையாளர்கள் மாலை 6 மணி முதல் இரவு 11 மணி வரை மின்சார பாவனையை நிர்வகித்து மின் கட்டணத்தை குறைக்க முடியும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். 2022ஆம் ஆண்டில் இலங்கை மின்சார சபை 298.2 பில்லியன் ரூபாய் நட்டத்தை சந்தித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் 2023ஆம் ஆண்டு மின்சார கட்டண அதிகரிப்பின் மூலம் 61.6 பில்லியன் ரூபாய் லாபம் கிடைத்துள்ளதாக தனநாத் பெர்னாண்டோ சுட்டிக்காட்டியுள்ளார். மின்சார அலகு உற்பத்திக்கான செலவை விட குறைவாகவே கட்டணம் வசூலிப்பதாக மின்சார சபை கூறுவதாகவும், எவ்வாறாயினும் மின்சார சபை மேலும் கட்டணத்தை குறைக்க முடியும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கைக்கு இனி நல்ல காலம் பிறக்கும் என நம்புகிறோம் என்று அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்தார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்து அனுராதபுரம் சல்காது மைதானத்தில் இடம்பெற்ற முதலாவது இயலும் ஸ்ரீலங்கா தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த காலத்தில் எதிர்கொண்ட பிரச்சினைகளில் இருந்து பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து எழுச்சியை நோக்கி கொண்டு வந்தவர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. அவ்வாறான ஒரே தலைவர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மட்டுமே. அதனால் அவருடன் சேர்ந்து பயணிக்க வேண்டியது அவசியம். நாட்டுக்கு இனி நல்ல காலம் பிறக்கும் என்று நம்புகிறோம் என்றார்.
இப்போ நான் புதிதாக திரும்ப திரும்ப எதையும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏற்கனவே நீங்கள் கடந்த கால வாழ்க்கையினூடாக நீங்கள் கடந்த காலத்தில் எதிர்கொண்ட பிரச்சனைகளிலிருந்து, முக்கியமாக பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து எழுச்சியை நோக்கி கொண்டு வந்தவர் எங்களுடைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள். இதை நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்ல வேண்டிய அவசியமில்லை. இருந்தாலும் வீழ்ச்சியிலிருந்து எழுச்சியை நோக்கி கொண்டு செல்லக்கூடிய நாட்டினுடைய ஒரு தலைவராக ரணில் விக்ரமசிங்கே அவர்களான் இன்று எங்களுக்கு இருக்கின்றார்கள். அந்த வகையில் நாங்கள் அவரோடு சேர்ந்து பயணிக்க வேண்டும் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டு, அதாவது நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது என்று சொல்லுவார்கள். அதுபோல ஹொந்த காலைய உதாவெனவா, ஹொந்த காலைய உதாவெனவா என்று கூறி உங்களிடமிருந்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்ளுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த முறை ஜனாதிபதி தேர்தலில் கட்சி நிற இன பேதமின்றி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க அணி திரண்டுள்ளோம் என அமைச்சர் பவித்ரா வன்னியாராச்சி தெரிவித்தார். அனுராதபுரம் சல்காது மைதானத்தில் நடைபெற்ற முதலாவது இயலும் ஸ்ரீலங்கா தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறினார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி தேர்தல் வரலாற்றில் முதற் தடவையாக சுயேட்சை வேட்பாளர் ஒருவருக்கு இவ்வளவு ஆதரவு கிடைத்துள்ளது. இதற்கு முன்னர் சுயேட்சை வேட்பாளருக்கு ஆதரவு வழங்கியதில்லை. ஆனால் இம்முறை கட்சி நிற இன பேதமின்றி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க அணி திரண்டுள்ளோம். மக்கள் குறித்தும் நாடு குறித்தும் சிந்திக்கும் அனைவரும் ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியை உறுதிப்படுத்த தீர்மானித்து விட்டனர். நாடு மிகவும் பாதாளத்தில் வீழ்ந்தது. பல மைல் தூரம் கேஸ் வரிசை இருந்தது. பல மைல் தூரம் எரிபொருள் வரிசை இருந்தது. மின்சாரம் தடைப்பட்டிருந்தது. பஞ்சம் வரும் என்றும் மக்கள் அஞ்சினார்கள். இருந்த ஜனாதிபதி தப்பியோடினார். எதிர்க்கட்சி தலைவர் ஒளிந்து கொண்டார். நாடு நிர்கதிக்குள்ளானது. அறகலைய போராட்டத்திற்கு சென்றபோது எதிர்க்கட்சி தலைவர் சஜித்தை விரட்டி விரட்டி அடித்ததைப் போல் மீண்டும் விரட்டி அடித்து விடுவர் என்ற அச்சத்திலேயே அவர் நாட்டை பொறுப்பேற்க முன்வரவில்லை என குறிப்பிட்டுள்ளார்.
நாட்டில் நிலவும் மழையுடனான வானிலை நாளை வரை நீடிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இலங்கையை சூழவுள்ள பகுதிகளில் காணப்படுகின்ற கீழ் வளிமண்டலத்தில் தளம்பல் நிலை காரணமாக இவ்வாறு மழை நிலைமை தொடரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனுராதபுரம், மட்டக்களப்பு, யாழ்ப்பாணம், திருகோணமலை மற்றும் மன்னார் ஆகிய பிரதேசங்களில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும், கண்டி, நுவரேலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணத்தியாலத்திற்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். யாழில் விசேட தேவையுடைய 18 வயது யுவதியை தகாத முறைக்கு உட்படுத்திய சந்தேகத்தின் பேரில் அவரின் சிறிய தந்தை உள்ளிட்ட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், யாழ்ப்பாணம் வடமராட்சி துன்னாலை பகுதியைச் சேர்ந்த மேற்படி யுவதிக்கு உடல்நிலை சரியில்லாததன் காரணமாக கடந்த 14ஆம் திகதி அவருடைய தாய் அவரை பருத்தித்துறை ஆதார மருத்துவமனைக்கு அழைத்து சென்றுள்ளனர். அங்கு மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனையில் யுவதி கர்ப்பமாக இருப்பது உறுதிப்படுத்தப்பட்டது. இது தொடர்பில் சட்ட மருத்துவ அதிகாரி கனக சபாபதி வாசுதேவா மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டார். போலீஸ் விசாரணைகளும் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் பாதிக்கப்பட்ட சிறுமியின் தாயாருடைய சகோதரியின் கணவரும் இன்னும் இருவரும் இணைந்து அந்த யுவதியை தொடர்ச்சியாக தகாத முறைக்கு உட்படுத்தி வந்தனர் என்று போலீசாரிடம் தெரிவிக்கப்பட்டது. இதனை அடுத்து சிறுமியின் சிறிய தந்தையான 46 வயதுடைய நபரையும் 28 வயதுடைய மற்ற இருவரையும் போலீசார் நேற்று கைது செய்தனர். அவர்களிடம் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. உள்ளூர் சந்தையில் இஞ்சியின் விலை வேகமாக வீழ்ச்சியடைந்துள்ளதால் தாம் கடும் பொருளாதார நெருக்கடிக்கு உள்ளாகியுள்ளதாக விவசாயிகள் குற்றம் சுமத்தியுள்ளனர். இஞ்சி இறக்குமதி செய்ய பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சு தீர்மானித்தமையே இதற்கு காரணம் என அவர்கள் தெரிவித்துள்ளனர். அந்த வகையில் கடந்த காலத்தில் சந்தையில் 3000 ரூபாவாக உயர்ந்து காணப்பட்ட ஒரு கிலோகிராம் இஞ்சி தற்போது 1000 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுகிறது. எவ்வாறாயினும் விலையை கட்டுப்படுத்தும் வகையில் 3000 மெட்ரிக் டன் இஞ்சியை இறக்குமதி செய்வதற்கு அமைச்சரவை அண்மையில் அனுமதி வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் திருநெல்வேலி சந்தையில் மரக்கறி வாங்குவதற்கு சென்ற முதியவர் முச்சக்கர வண்டி மோதி மரணமடைந்துள்ளார். ஆனைப்பந்தி பருத்தித்துறை வீதி யாழ்ப்பாணம் பகுதியைச் சேர்ந்த சின்னையா ரத்தினசிங்கம் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த முதியவர் ஆனி மாதம் 22ஆம் திகதி சிவன் பண்ணை வீதியூடாக திருநெல்வேலி சந்தையில் மரக்கறி வாங்குவதற்காக துவிச்சக்கர வண்டியில் சென்றுள்ளார். இந்த நிலையில் குறித்த முதியவர் எதிர் திசையில் வந்த முச்சக்கர வண்டி மோதி அவ்விடத்தில் மயக்கமடைந்துள்ளார். இந்த நிலையில் குறித்த முதியவர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்ப்பிக்கப்பட்டு சிகிச்சையின் பின்னர் கடந்த 3ஆம் திகதி வீடு திரும்பினார். இந்த நிலையில் நேற்றைய தினம் அவர் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். தலையில் அடிபட்டதனாலேயே மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனை அறிக்கைகளில் தெரிய வந்துள்ளது. உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. புத்தளம் வெண்ணப்புவ பகுதியில் தீக்காயங்களுக்கு உள்ளான நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட குடும்ப பெண் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். வாய்க்கால் சிந்தாந்திரி பகுதியைச் சேர்ந்த 37 வயதுடைய 4 பிள்ளைகளின் தாயே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். உயிரிழந்த குறித்த பெண் கடந்த 9 வருடங்களாக தொழில் நிமித்தம் வெளிநாட்டில் வசித்து வந்துள்ள நிலையில் கடந்த 2 மாதங்களுக்கு முன்னர் இலங்கைக்கு வருகை தந்துள்ளார் என தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறு இலங்கை திரும்பிய குறித்த பெண் தனது வீட்டிற்கு வருகை தந்து 3 நாட்கள் மாத்திரம் கணவன் மற்றும் பிள்ளைகளுடன் தங்கிய நிலையில் கணவனுடன் ஏற்பட்ட கருத்து முரண்பாடு காரணமாக வீட்டை விட்டு வெளியேறி கொச்சிக்கடை பகுதியில் வாடகை வீடொன்றில் தங்கியுள்ளார் என விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து 11ஆம் திகதி தனது பிள்ளையின் பிறந்த நாளை கொண்டாடுவதற்காக கடந்த 7ஆம் திகதி குறித்த பெண் மீண்டும் வீட்டிற்கு வருகை தந்துள்ளார். வீட்டிற்கு வருகை தந்த நாள் முதல் கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில் வாக்குவாதம் ஏற்பட்டதாகவும் கடந்த 13ஆம் திகதி மாலை நபர் ஒருவருடன் தொடர்பு கொண்ட குறித்த பெண் தன்னை வந்து அழைத்து செல்லுமாறு தொலைபேசியில் கூறியுள்ளார் என்றும் கணவன் போலீஸ் விசாரணையில் கூறியுள்ளார். தனது மனைவி கொச்சிக்கடை பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவருடன் நீண்ட காலமாக கள்ள தொடர்பில் இருந்ததாகவும் தன்னுடனான உறவை துண்டித்து வாழ்ந்து வந்ததாகவும் கணவன் தெரிவித்துள்ளார். மனைவி வெளிநாட்டில் வசித்து வந்தபோது தனது 4 பிள்ளைகளையும் தானே பராமரித்து வந்ததாகவும் வெளிநாட்டில் இருந்து இலங்கை திரும்பியதும் கள்ள தொடர்பில் இருந்த நபருடன் வாழ விருப்பம் என்றால் 4 பிள்ளைகளையும் பராமரித்துக் கொண்டு அந்த நபருடனேயே இருக்குமாறும் மனைவியிடம் கூறியதாகவும் பிள்ளைகளை தனது பராமரிப்பில் வைத்துக் கொள்ள மனைவி ஏற்றுக்கொள்ளவில்லை என்றும் கணவன் தெரிவித்துள்ளார். கடந்த 14ஆம் திகதி அதிகாலை 4 மணியளவில் தனது மனைவி வீட்டை விட்டு வெளியேறி செல்ல தயாரான போது பிள்ளைகளின் எதிர்காலத்தை கவனத்தில் கொண்டு இங்கேயே தங்கியிருக்குமாறு கணவன் தனது மனைவியிடம் கேட்டுக்கொண்டார். தனது பேச்சை நிராகரித்த மனைவி தன்னுடன் வாக்குவாதப்பட்டதாகவும் இருவருக்கும் இடையில் ஏற்பட்ட வாக்குவாதம் முற்றிய நிலையில் ஆத்திரமடைந்த தான் சமையலறையில் இருந்த பெட்ரோலை எடுத்து மனைவியின் உடல் மீது ஊற்றி தீ வைத்ததாகவும் கணவன் போலீசாருக்கு வழங்கிய வாக்குமூலத்தில் குறிப்பிட்டுள்ளார். கடும் தீ காயங்களுக்கு உள்ளான குறித்த பெண் வீட்டை விட்டு வெளியேறி அயலவர்களின் உதவியை நாடிய நிலையில் அங்கிருந்தவர்கள் அந்த பெண்ணை உடனடியாக நீர்கொழும்பு வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதித்ததாகவும் போலீசார் குறிப்பிட்டனர். இதனை அடுத்து அந்த பெண்ணின் கணவன் சந்தேகத்தின் பேரில் வென்னப்புவ போலீசாரினால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். தனது 4 பிள்ளைகளையும் தானே பராமரிக்க வேண்டிய பொறுப்பில் இருப்பதாகவும் தனக்கு பிணை வழங்குமாறும் சந்தேக நபர் சார்பில் கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. சந்தேக நபர் சார்பில் முன்வைக்கப்பட்ட கோரிக்கையை பரிசீலனை செய்த நீதிமன்றம் அவரை பிணையில் செல்ல அனுமதி வழங்கியிருந்தது. எனினும் பலத்த காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த குறித்த பெண் 3 நாட்களின் பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார் என வென்னப்புவ போலீஸ் நிலையத்தின் குற்ற விசாரணை பிரிவு பொறுப்பதிகாரி உப போலீஸ் பரிசோதகர் PDP Sriwardhana குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய உயிரிழந்த பெண்ணின் கணவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது அவரை எதிர்வரும் 26ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் வென்னப்புவ போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியின் மேற்பார்வையில் குற்ற விசாரணை பிரிவு பொறுப்பதிகாரி உப போலீஸ் பரிசோதகர் PDP Jayewardene தலைமையிலான போலீஸ் குழுவினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மின் கட்டணத்தை குறைக்க வாடிக்கையாளர்களுக்கு அறிவுறுத்தல். இலங்கைக்கு இனி நல்ல காலம் பிறக்கும் என்று நம்புகிறோம். ரணிலை ஆதரிக்கும் பிரச்சார கூட்டத்தில் டக்ளஸ் உரை. கட்சி பேதமின்றி ரணிலுக்கு ஆதரவளிக்க அணி திரண்டுள்ளோம். பவித்ரா வன்னியாராச்சி தெரிவிப்பு. மழை வீழ்ச்சி தொடரும். அடுத்த 36 மணித்தியாலங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு. யாழில் விசேட தேவையுடைய யுவதியை தகாத முறைக்கு உட்படுத்திய மூவர் கைது. இஞ்சியின் விலையில் சடுதியாக ஏற்பட்டுள்ள வீழ்ச்சி, விவசாயிகள் கவலை. யாழில் முதியவர் ஒருவர் முச்சக்கர வண்டியில் மோதி உயிரிழப்பு. புத்தளத்தில் நேர்ந்த கொடூரம், மனைவியை பெட்ரோல் ஊற்றி கொளுத்திய கணவன். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.